அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
உண்மையாவே யார் யாரெல்லாம் அந்த Tiruchendur கோவிலுக்கு போகணும் சார்?
மிருகசீரிடத்தில் பிறந்தவர்கள், சித்திரையில் பிறந்தவர்கள், அவிட்டத்தில் பிறந்தவர்கள், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி அங்கே போயிட்டு வரலாம். மற்றவர்களுக்கெல்லாம் வந்து அது ஸ்தலமாக எனக்கு தெரியவில்லை. முருகன் என்ற செவ்வாய், குரு பகவான், இந்த இரண்டு கிரகங்களுடைய சக்தி மிக்க ஆலயமாக Tiruchendur இருக்கு. கடுமையான நோய் நொடிகளோட Tiruchendur போயிட்டு முருகனை வேண்டிக் கொண்ட பிறகு நோய் நொடிகள் காணாம போயிடும். மறுபடியும் நான் சொல்றதுதான், எல்லாருமே போய் விழக்கூடாது. செவ்வாய் ஆதிக்கம் யாருக்கு இருக்கு, குருவுடைய ஆதிக்கம் யாருக்கு இருக்கு? எப்பொழுது மூலவரை நன்றாக தரிசிக்கின்றீர்களோ, வேண்டுதலை அங்கே வைக்கக்கூடாது, நல்லா கண் திறந்து பார்க்கணும்.
பார்க்க
மூலவரை பார்த்துட்டு வெளியே வந்து கொடிமரத்தில் வேண்டுதலை வச்சுங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் சார் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்குமா.
ரீசன்ட் டைமா எந்த சோஷியல் மீடியாவை திறந்தாலும் முருகர் அப்படிங்கிறவர் ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்காரு. இந்த கலியுகத்துல முருகரை பத்தி நிறைய விஷயங்களை நம்மளும் கேள்விப்படுறோம். ரீசெண்டா Tiruchendur ல ரொம்பவே பிரம்மாண்டமா கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. இப்ப வரைக்குமே அந்த கோவில்ல வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு பக்த கோடிகள் வந்துகிட்டு இருக்காங்க சார். உண்மையாவே யார் யாரெல்லாம் அந்த Tiruchendur கோவிலுக்கு போகணும் சார்?
இப்போது தமிழ் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வீக நம்பிக்கை அதிகரிச்சிருக்கு, அதை நான் சொல்லவே இல்லை. தமிழ் கடவுளாகவும் முருகர் அறியப்படுகிறார். தமிழ் கடவுள்னு பார்த்தீங்கன்னா முருகர் மட்டும்தான்.
முருகர்
முருகரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அவசியம் தெரிஞ்சுக்கணும். Tiruchendur பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அப்போது முருகர் யார், எப்படி உருவானார் என்பது முதல் கதை. ஆரம்பத்துலேருந்து போயிடுவோம். ஒரு குழந்தை உருவாகுனா தாயின் கர்ப்பத்தை தான் உருவாகணும். ஆனால் முருகன் வந்து தாயின் கர்ப்பத்தில் உருவாகலை, சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாயிருக்கார்.
உருவாகல.
அப்போது எதற்காக உருவாக்கப்பட்டார் என்பது அதை பிறகு பேசுவோம். சிவன் என்பதோ முருகன் என்பதோ வேறு வேறு கிடையாது என்பதற்கு தான் தகவல் சொல்லியிருக்கேன்.
ம்
எப்படி
சிவனும்
சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். இதுதான் யதார்த்தமான விஷயம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிவனுக்கு எந்த சக்தி இல்லாமல் இருக்கிறதோ அந்த சக்தி முருகனுக்கு இருக்கிறது.
ம்.
முருகன் வந்து சிவனுடைய அவதாரம் தான். பிள்ளை என்பது வேற, சிவனுடைய மறு அவதாரம். எதற்காக படைக்கப்படுறாரு? அப்போது ஒரு நேரத்தில் சூரபத்மனுடைய கொட்டங்கள் அதிகரிக்குது. தேவர்களை வந்து அடக்கிட்டு இருக்கான், நெருக்கடிகளை கொடுக்குறான், ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்கான். நம்ம பாணியில் சொல்லப்போனால் ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்கான், சர்வாதிகாரம் பண்ணிட்டு இருக்கான், எல்லாரையுமே அடக்கி ஆண்டுட்டு இருக்கான்.
அராஜகம்
அப்போது நியாயம் நேர்மைகளுக்கெல்லாம் இடம் இல்லாமல் போயிடுச்சு. அவனை அழிக்கக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை என்ற காரணத்தினால் அப்போ தான் தாயின் கருவில் தோன்றாத ஒரு மனிதனால் அந்த சூரபத்மனை அழிக்க முடியும் என்று ஒரு நிலை வருது.
மனிதன்.
அதற்காகவே தோற்றுவிக்கிறார். இரண்டாவது, தாய் தன்னுடைய தாய் பார்வதி தேவி இருக்காங்களே, சிவனுடைய மனைவி பார்வதி, இப்படி வந்துடும் கதைக்கு. அவருடைய முழுமையான சக்தி நிறைந்தது அந்த வேல்.
ம்.
அவருடைய முழுமையான சக்தியை வேலுக்கு கொடுத்து அந்த வேலினை முருகனிடம் வழங்குகிறார் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு. அப்போது சக்தி பாருங்க, அந்த வேலிலேயே சக்தி இருக்கு.
ம்.
முருகன் கையில் இருக்கின்ற வேலிலேயே சக்தி இருக்கு.
வேலை சக்தி.
எல்லாருமே ஒன்று சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஆறு படை வீடு, அதில் Tiruchendur மட்டும்தான் தரையில் இருக்குது, கடற்கரையில் இருக்குன்னு.
ம்.
நீங்கள் ஆழ்ந்து போய் பார்த்தீங்கன்னா அதுவும் மலைக்குன்றாகத்தான் இருந்திருக்கு, இருந்தது.
மலைக்கோயில்.
இப்பொழுதும் சாட்சி வள்ளி குகைக்கு பின்னால் இருக்கிறது.
ம்.
புரியுங்களா? அது மரகத மலையாக, அது ஒரு மலை தான். அதுக்கு நாளடைவில் கடல் பெருகி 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 ஒரு மறைச்சிருக்கு. ஆனாலும் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, தமிழ்நாட்டிலேயே எத்தனை இன்னல்கள், நெருக்கடிகள், சுனாமிகள் போல் வந்தாலும், கடல் பொங்கினாலும், தமிழகத்தின் அத்தனை பகுதிகளிலும் மற்ற ஊர்களில் இருக்கின்ற ஆலயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டாலும் இங்கே மட்டும் அந்த பாதிப்பு கிடையாதுங்க.
Tiruchendur ல.
எங்க தமிழகத்தில் இரண்டு ஸ்தலங்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை.
Tiruchendur.
ஒன்று ராமேஸ்வரம், இன்னும் Tiruchendur. இந்த இரண்டு ஆலயங்களையும் எந்த கடலும் மூழ்கியது கிடையாது, அதனுடைய தொந்தரவுகள் கிடையாது. புரியுங்களா? Tiruchendur எப்போ சுனாமி பார்த்தோம்ல, உள்ளதான் போச்சு.
ம்.
இப்பவும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வருகின்ற நாளில் கடல் உள்ளதான் வாங்கும், வெளியில் வராது.
கடவுள தான் போகுது.
அப்போ இயற்கையாகவே ஒரு சக்தி படைத்த அங்கே இருக்குது. சரி, இன்னொரு விஷயத்துக்கு போயிடும். இப்போ சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகனை தோற்றுவிக்கிறார், சுப்பிரமணியரை தோற்றுவிக்கிறார். சுப்பிரமணியர் வருகிறார். அங்கே இன்னொரு விஷயம் நடக்குது. தேவர்களுடைய தலைவர் யாரு? குரு பகவான். தவம் இருக்கார். யார? முருகனுடைய வரவை எதிர்பார்த்து அங்கே தவம் இருக்கிறார்.
முருகன் வர.
தவம் இருந்து முருகன் வந்தவுடன் அவரை சந்தித்து சூரபத்மனை பற்றி அத்தனை விவரங்களையும், சூரபத்மனை எப்படி அழிக்க முடியும், அவருடைய கதை என்ன, எல்லாவற்றையும் முருகனுக்கு வழங்குகிறார் குரு பகவான்.
ம்.
இப்போ எல்லா ஆலயங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாகிலும் ஒரு கிரகத்தினால் மட்டும்தான் அந்த ஆலயத்திற்கு சக்தி இருக்கும்.
ம்.
இங்கே முருகன் என்ற செவ்வாய், புரியுங்களா? குரு பகவான். இந்த இரண்டு கிரகங்களுடைய சக்தி மிக்க ஆலயமாக Tiruchendur இருக்கு. புரியுங்களா? நல்லா கவனிங்க, இது வெளிப்படையாக பேசுறேன் நான்.
ம்.
அப்போது எல்லோருக்குமே இந்த ஆலயம் ஏன் சிறப்பாக இருக்குன்னா, முதல்ல செவ்வாய்னா யார் அதை சொல்லுமே. செவ்வாய்னாவே தைரியக்காரகன், இரத்தக்காரகன், யுத்தக்காரகன், வீரக்காரகன், பராக்கிரமக்காரகன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். செவ்வாய் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்குமே துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகபட்சமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் இராணுவத்தில் வேலை செய்கிற ஆளுங்களை பாருங்கள், காவல்துறையை பாருங்கள், சமுதாயத்தில் ரொம்ப வேகம் மிக்கவர்களாக பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு யார்? ஞானக்காரகன். அமைதியாக இருந்து மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணி மற்றவர்களை பெருமைப்படுத்தி மற்றவர்களுக்கு செல்வாக்கினை வழங்கி சமுதாயத்தில் உயர்வான இடத்தினை கொடுத்துடக்கூடிய குரு பகவான்.
குரு பகவான்.
இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்த ஸ்தலம்தான் Tiruchendur. அப்போ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ Tiruchendur போகின்ற போது என்ன நடக்குதுன்னா, ஒன்று செவ்வாயுடைய சக்தி கிடைக்கும், மற்றும் ஒன்று குரு பகவானின் அருள் கிடைக்கும். இரண்டு விதமான செவ்வாயுடைய அருளும் குரு பகவானின் அருளும் Tiruchendur சென்று வருவதால் கிடைக்கும்.
செவ்வாய்.
இன்னொன்று புராணத்தில் பார்த்தீங்கன்னா மிக பழமையான ஞானிகள் கடுமையான நோய் நொடிகளோட Tiruchendur போயிட்டு முருகனை வேண்டி கொண்ட பிறகு நோய் நொடிகள் காணாமல் போயிருக்கு.
ம்.
நீங்கள் புராணம் படித்து பாருங்கள், புரியுங்களா? அப்போ சக்தி மிக்க ஒரு ஆலயமாக நோய் நொடிகளை தீர்த்திடக்கூடிய, திருமண தடைகளை உடைத்திடக்கூடிய, ஆயுளுக்கு நீட்டிப்பு செய்திடக்கூடிய, செல்வத்தையும் செல்வாக்கையும் வழங்கிடக்கூடிய அத்தனை விதமான சக்தி மிக்க ஒரு ஆலயமாகத்தான் Tiruchendur இருக்கு.
திருச்சி.
குழந்தை பாக்கியத்திற்கும் தலை சிறந்த ஆயுதம் ஆலயம் Tiruchendur. இவ்வளோ வழக்கு விவகாரங்கள் இருக்க, அந்த வழக்கு அறுப்பதற்கு Tiruchendur போயிட்டு வரலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன இருக்கும்? வழக்கு இருக்கும், குழந்தை பாக்கியம் தேவைப்படும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும். அப்போ இதற்கெல்லாம் ஒரு தீர்வு ஸ்தலமாக Tiruchendur இருப்பதால் எல்லாருமே போய் விழுந்துகிட்டு இருக்காங்க. மறுபடியும் நான் சொல்கிறது தான், எல்லாருமே போய் விழக்கூடாது. அப்போது செவ்வாய் ஆதிக்கம் யாருக்கு இருக்குது? குருவுடைய ஆதிக்கம் யாருக்கு? செவ்வாய் ஆதிக்கம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசினர் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், விருட்சிக ராசினர் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், மகர ராசினர் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருந்தாலும் செவ்வாய் உச்சமாவது மகரத்தில்.
ம். செவ்வாயோட ஆதிக்கத்துக்கு ஓ.
இந்த மூன்று ராசினரும் Tiruchendur சென்று வருகின்ற போது அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இவங்க மூணு பேருக்கு பரிபூர்ணமான ஸ்தலம் யாருக்கு? மேஷம், விருட்சிகம், மகரம்.
மேஷம், விருச்சகம், மகரம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா குரு.
குருவுடைய ஆதிக்க வீடுகள் பார்த்தீங்கன்னா, ஆட்சி பெறும் வீடுகள் பார்த்தீங்கன்னா தனுசு, மீனம். தனுசு ராசினர், மீன ராசினர். அடுத்து குரு உச்சமடைகின்ற வீடு கடகம். இப்போ தனுசு, மீனம், கடகம், இந்த மூன்று ராசினர் குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இந்த ஆறு ராசினருக்கும் நிச்சயமாக உறுதியாக இந்த ஸ்தலம் ஒரு பரிகார ஸ்தலமாக, தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய, வேண்டுதல்களை காணக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஸ்தலமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்கள், சித்திரையில் பிறந்தவர்கள், அவிட்டத்தில் பிறந்தவர்கள், இந்த மூன்று நட்சத்திரத்தினரும் தைரியமாக நம்பிக்கையோடு Tiruchendur போயிடுவார்கள். அடுத்து குருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரத்திலும் அங்கே போயிட்டு வரலாம். மற்றவர்களுக்கெல்லாம் வந்து அது ஸ்தலமாக எனக்கு தெரியவில்லை. ஆறு ராசியினர் ஆறு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையான பரிகார ஸ்தலம் தான். நம்ம மக்கள் எப்படின்னா, ஒருத்தர் போய் விழுந்த உடனே அந்த இடத்துல போய் நாங்கள் விழுந்துருவோம். இப்போ எனக்கு அந்த இடம் தேவையா, நான் போகலாமா, நான் போனால் எனக்கு பலன் கிடைக்குமா? அப்போது அதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு ஆலயத்திற்கும் சென்று வருகின்ற போது அவர்களுக்கு தேவையான பலன்கள். நான் வந்து எந்த ஆலயத்திற்கும் எதிரி கிடையாது. இந்த ஆலயத்திற்குத்தான் நீங்கள் போகணும் போகக்கூடாதுன்னு கூட சொல்லவே இல்லை. ஆனால் தேவைகளோடு உனக்கு ஒரு வரம் வேணும், இல்லை உனக்கு வந்து வழக்கு இருக்குது, அதில் அந்த வழக்கு உனக்கு சாதகமாகணும், குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு நோய் நொடிகளோடு தவிச்சிட்டு இருக்க அது தீரணும், இது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு இருந்தால் இந்த ஆறு ராசினருக்கும் ஆறு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆலயம் பரிபூர்ணமாக பரிகார ஸ்தலமாக இருக்கும்.
நீங்க போலாம்.
மற்றவங்க போயிட்டு வரலாம், குறிப்பாக போக வேண்டியது ஆறு ராசினர். அதற்கு காரணம் குருவினுடைய ஆதிக்கம், செவ்வாயுடைய ஆதிக்கம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க ஆறு ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் போகலாம், ஆறு நட்சத்திரக்காரர்களும் போகலாம் அப்படின்னு. சில பேருக்கு இந்த முருகர் அப்படிங்கிற தெய்வம் வந்து ரீசெண்ட் டைம்ல ரொம்ப இஷ்ட தெய்வமா ஆயிடுச்சு. அவங்கள ரொம்ப அதிகமா வணங்கவுமே ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கெங்கெல்லாம் முருகர் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஆசையும் அபிப்பிராயமும் வர ஆரம்பிச்சிருது இல்லையா? சோ மத்த ஆறு ராசிக்காரர்களும் அந்த கோவில்களுக்கு போக கூடாதா?
நான் போகக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
அப்படி
இப்போ பழனி போயிட்டு வந்தீங்க பாருங்கள், சில பேருக்கு வந்து அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. எல்லாருக்குமே பழனி சுபிட்சமான இடமா இருக்காது.
ஓ
திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாருக்குமே சுபிட்சமான இடமா இருக்காது. இப்போது ஆறு ஸ்தலம் இருக்குங்க, அறுபடை வீடு இருக்குது. ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒவ்வொரு புராணங்கள் இருக்குது. இது இதனால் உருவாக்கப்பட்டது, இந்த படை வீடு இந்த சக்தியோடு இருக்குது.
சக்தி.
அதனால் இந்த படை வீட்டிற்கு சென்று வருகின்ற போது இவர்களுக்கு இந்த இடம் யோகமாக இருக்கும்.
ம்
நீங்கள் டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு வாங்க, நான் வேணால் சொல்லவே இல்லையே, புரியுங்களா? பரிகாரத்திற்காக போகிறது தான் இந்த ஆறு ராசினருக்கு பலன் கொடுக்கும். மற்றவர்கள் வந்து நிச்சயமாக போகலாம், போய் வரலாம், முருகன் நிச்சயமாக அருணை கருணை புரிவார், அதில் எந்த வித பாதகமும் இல்லை. ஆனால் இந்த ஆறு ராசினுக்கு மட்டும்தான் அங்கே பலன் கொடுப்பார். நான் தெளிவாக சொல்லிட்டேன், எதுக்காக முருகன் படைக்கப்பட்டார், எதற்காக குரு பகவான் அங்கே இருந்தார், இங்கே என்ன நடந்துருக்கு, இனி திருமணம் நடக்குதுங்க Tiruchendur போயிட்டு வந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்குது, நோய் நொடி தீருது, புரியுதுங்களா?
ம்
வழக்கு வியாஜ்யங்கள் முடியுது. இந்த நான்கு விஷயங்கள் Tiruchendur இல் முடிவாகின்றன. குறிப்பாக ஆறு ராசினருக்கு இந்த பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கின்றன. மற்றவர்களுக்கு வந்து அவருடைய கர்ம வினை பார்த்தும் அவங்க எங்கே போகணும் பிறப்பாகும்.
முருகர்னாலே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Tiruchendur கோவில்லையுமே செவ்வாய் ஞாயிறு இந்த ரெண்டு நாட்கள்லயுமே கட்டுக்கடங்காத கூட்டங்கள் இருக்கு. அவங்க கிட்டலாம் நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்லணும், நீங்க இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணுங்களேன்ப்பா அப்படின்னு நீங்க நம்மளோட மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
நான் தெளிவாக சொல்கிறேன், எல்லா நாட்களும் இறைவன் நமக்கு அருள் புரியக்கூடிய நாட்கள், புரியுங்களா?
ஆ
அஷ்டமி நவமி தவிர்த்து நீங்கள் ஆலயங்களுக்கு போயிட்டு வரலாம். இன்னொன்று தனிச்சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த நாளில் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வருவது என்பது உங்களுக்குரிய பலன்களை நீங்கள் காண காண்பதற்கு வசதியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைனா போய் விழணும், வெள்ளிக்கிழமைனா போய் விழணும், கிருத்திகைனா போய் விழணும் அப்படிலாம் கிடையாது, புரியுங்களா? சுவாமி இருந்த இடத்துல தரிசனம் பண்ணுங்க, மனசில் வேண்டிக்கிங்க, மனதால் வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் அங்கே போய் தான் உங்களுடைய க எல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று கிடையாது. நீங்கள் பரிசுத்தமாக இருந்து விட்டாலே இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப தவறு பண்ணுறவங்க, அழுக்காக இருக்கிறவங்க தான் போய் அழுக்கு குளிக்கணும், புரியுங்களா? பரிசுத்தப்படுத்திக்கணும். உன் மனசு சுத்தமாக இருந்தாவே உனக்குள்ளாகவே இறைவன் இருக்கிறான் என்பதுதான் பொதுவான விதி. அதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. சிவபெருமான் அதான் சொல்கிறான், எங்கேயுமே தேடாத உன்னுடைய மனசை அதை ஆராய்ச்சி பண்ணு. அங்கே கருப்பு இல்லாமல் கள்ளங்காப்படம் இல்லாமல் இருந்தால், அந்த மனசுக்குள் இருந்தால் நீ சொல்கின்ற வார்த்தைகள் வரமாகும். இப்போ நானே சரி, எனக்கு வந்து உலகம் சேமமாக இருக்கணும், மற்றவங்க சேமமாக இருக்கணும் என்ற சுயநலம் இல்லாமல் ஒரு வார்த்தையை சொல்லுகின்ற போது அந்த வார்த்தை பலிதமாகும். இது எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை மட்டும் போய் குழுமுவது என்பது வேண்டாம், கிருத்திகள் மட்டும் போய் குழுமுவது என்பது வேண்டாம். எல்லா நாட்களிலும் குறிப்பாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், எப்பொழுது மூலவரை நன்றாக தரிசிக்கின்றீர்களோ, வேண்டுதலை அங்கே வைக்கக்கூடாது, நல்லா கண் திறந்து பார்க்கணும்.
பார்க்கணும்.
மூலவரை பார்த்துட்டு வெளியே வந்து கொடிமரத்தில் வேண்டுகோள் வச்சுங்க, எதுவுமே பண்ணாதீங்க. போங்க, மூலவரை பாருங்க, அவர் முகத்தை தரிசனம் பண்ணுங்க, வந்துக்கிட்டே இருங்க. அதற்குரிய வாய்ப்பு செவ்வாய்க்கிழமையில சரியாக கிடைக்காது, கிருத்திகளை செவ்வாய் கிடைக்காது, மற்ற நாட்கள் கிடைக்காது. எந்த நாட்கள் கிடைக்குமோ அந்த நாட்கள் போயிட்டு வாங்க, இன்னும் சுபிட்சம் அதிகமாகவே இருக்கும்.
நான் ஒரு நியூஸ் பேப்பர்ல படிச்சேன் சார், இந்த கும்பாபிஷேகம் நடந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள அந்த கோவிலுக்கு போகணும்னா நம்ம நினைச்சதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு. Tiruchendur க்கு அந்த மாதிரி ஒரு பக்தர் போகணும்னு ஆசைப்பட்டாராம், போக முடியலையா. ஆனா அந்த மண்ணுல அவர் கால் வச்சாராம். அந்த கோவிலுக்கு போனா எவ்வளவு பலன்கள் கிடைக்கும், அந்த பலன்கள் எல்லாமே அந்த மண்ணுல கால் வச்சாலே கிடைச்சிரும் அப்படின்னு நான் ஒரு நியூஸ் பார்த்தேன் சார்.
சிறப்பான தகவல் மாதிரி என்னென்னா, ஒரு கும்பாபிஷேகம் ஒரு ஆலயத்திற்கு நடத்துவது என்பதே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஆலயத்துடைய தன்மைகள் சக்திகள் எல்லாம் குறைவுபட ஆரம்பிச்சிடும்.
ஒரு புதுப்பித்தல். இப்போது எதுக்கு மேலே போய் கலசத்தை வைக்கிறோம்? வான மண்டலத்தில் இருக்கின்ற தேவர்கள் அத்தனை சக்திகளும் அந்த இடத்துல வந்து ஸ்தாபனமாகணும்.
சாபம்.
எங்கள் கலசத்துக்குள்ளே அது மந்திரங்கள் சொல்லி இறக்கிட்டு அதன் பிறகு அந்த ஆலயத்திற்கு ஒரு புதிய சக்தியை நம்ம உருவாக்குறோம்.
ம்.
இப்போது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் கும்பாபிஷேகத்திற்கு சென்று வருகின்ற போது அந்த ஆலயத்திற்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும்.
ம்.
இல்லை ஒரு வைப்ரேஷன். எதுக்கு ஆலயத்துக்கு போகிறோம்? அங்கே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்குது, புரியுங்களா? நெகட்டிவான சக்தியில் உங்களுக்கு போயிட்டு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு வருது. இப்போ இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய தகவல் அதுதான்.
ம்.
நீ நேராக போய் உள்ள கர்ப்பகிரகத்தை தான் பார்க்கணும் அவசியம் இல்லை, அந்த மண்ணை மிதிச்சாவே போதும். இன்னும் ஒன்று, இன்னும் பரிபூர்ணமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்க வேண்டுமா? அந்த மண்ணில் ஒரு நாள் இருந்துட்டு வாங்க.
ம்.
இந்த பரிகாரத்துக்காக போகிறாங்க இல்லையா, நான் சொல்லுவேன், போயிட்டு ஓடியாராத, அங்கே ஒரு நாள் இரு, சாமி கூட தரிசனம் பண்ண வேண்டாம், ஆலயங்களுக்கு சென்று வா. அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு, அந்த பூஜை முறைகள் இருக்குது பாருங்கள், அந்த வாசனா திரவியங்கள், மந்திர உச்சாடனங்கள் எல்லாமே வந்து உனக்குள் வர ஆரம்பிக்கும். சில பேர் பார்த்தா கோவிலுக்குள்ளே போய் வேண்டிட்டு இருப்பாங்க, கொட்டாவி வரும், புரியுங்களா?
ம்.
சக்தி வந்து உள்ளுக்குள்ளே தானாகவே பிரவேசிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆலயங்களுக்கு போய் மண்ணை மிதித்தால் கூட போதும், Tiruchendur முருகனுக்கு அந்த சக்தி இருக்குது. எல்லாரும் புரியாமல் போய் லைனில் நின்றுக்கிட்டு ஒரு கும்பலில் எந்த விதமான திருப்தியும் இல்லாமல் இவங்களையும் வருத்திக்கிட்டு எந்த விதமான பலன்களும் இவங்களுக்கு கிடைக்காம போய் ஒரு ஆலயத்துக்கு போனீங்கன்னா, எந்த ஆலயத்திற்கு போனாலும் மூலவரை நன்றாக பார்த்து கண்குளிர பார்த்து விட்டு வந்தாவே உங்களை அத்தனை கஷ்டங்களும் போகும். அதற்குரிய வாய்ப்பு இருக்கும்போது போங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நாற்பத்தெட்டு நாளைக்கு இப்போ ஒரு கும்பாபிஷேகம் செய்கின்ற போது ஒரு ஆலயத்திற்கு அங்கே செல்லுகின்ற போது எந்த விதமான நமக்கு நன்மைகள் கிடைக்குமோ அந்த நன்மைகள் நாற்பத்தி எட்டு நாட்கள் கிடைக்கும்.
ம். ம்.
இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இப்போ ஆலயத்துக்கு கூட போகணும் அவசியம் இல்லை, தரிசிக்கணும்னு அவசியம் இல்லை, மண்ணை மிதிச்சுட்டு வாங்க, நிச்சயமாக சுபிட்சமாவீங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு சக்தி இருக்கும். இப்போ அன்னைக்கு போன சாமியை பார்த்தாங்களா? கும்பாபிஷேகத்துக்கு போனவங்க, சரிங்களா? யாரும் பார்க்கலையே, தண்ணீர் தெளிக்கப்பட்டது, அதோடு தான் வந்தாங்க, சரிங்களா? அதான் திருப்தி. நீங்களும் அதோடு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும்போது எப்போதும் நெரிசல் இல்லாத காலகட்டங்களுக்கு ஆலயங்களுக்கு போய்ட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு வந்து வேண்டுதல்லாம் வேண்டாம், சாமியை பார்த்துட்டு வாங்க போதும். அவர் என்ன கொடுப்பாரோ அதை நிச்சயமாக கொடுப்பார் உங்களுக்கு.
நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.